Sir, இது public, is not a playground.
Please, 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 please.
இது not your private program, okay?
No, no, no. No, no, no. You take click. You no, no video, man. No video, man.
அதான் அவர் தான் சொல்றாரு இல்லைங்களா? அப்புறமா என்னங்க நீங்க இருங்க, எடுக்கக்கூடாது, இல்லை எடுக்கக்கூடாதுங்க, எடுக்கக்கூடாது.
No video. Hey, you, somebody to tell him.
அவர் தான் சொல்றாருல, எடுக்காதீங்க, எடுக்க.
Sir, எது எதுக்கு எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க? எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க? எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க?
ஏம்பா லோகல் ஏர்போர்ட் எஸ்ஐ யாருப்பா?
எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க?
ஏப்பா ஏர்போர்ட் எஸ்ஐ யாரு?
எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க?
இந்த ஏர்போர்ட் எஸ்ஐ யாருப்பா?
சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பார்த்து பேசுங்க, இங்க பார்த்து பேசுங்க.
எடுக்கக்கூடாது.
யார் எதுக்கு எடுக்கக்கூடாது?
நீங்க எடுக்க எடுக்க அவர் எடுக்கக்கூடாதுன்னு இந்த ஏர்போர்ட் எஸ்ஐ யாருப்பா?
இங்க பாருங்க, இங்க பார்த்து சொல்லுங்க. எதுக்கு எடுக்கக்கூடாது?
எடுக்கக்கூடாது. அவங்க
Cannot take a video.
ஏன் இங்க பாருங்க, எதுக்கு எடுக்கக்கூடாது?
வீட்டுக்கு சொல்றாங்க, யாருன்னு கேளுங்க.
இங்க பாருங்க, மொபைல் பார்த்து சொல்லுங்க.
சென்னை விமான நிலையத்தில் சிஎஸ்கே அணி வீரர்களை வீடியோ எடுத்த செய்தியாளர்களை வீடியோ எடுக்க விடாமல் தடுத்த சிஎஸ்கே அணியின் பாதுகாவலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை ஐந்து விக்கெட்கள் வித்தியாசத்தில் சிஎஸ்கே அணி வீழ்த்தியது. இதனையடுத்து பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் மற்றும் சிஎஸ்கே அணிகள் இடையே வரும் மே பதினெட்டாம் தேதி போட்டி நடைபெறவுள்ளது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடக்கவிருக்கும் இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக சிஎஸ்கே வீரர்கள் விமானம் மூலம் பெங்களூரு செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். அப்பொழுது வீரர்களை அங்குள்ள செய்தியாளர்கள் வீடியோ எடுத்துள்ளனர். அப்போது சிஎஸ்கே அணியின் பாதுகாவலர்கள் செய்தியாளர்களின் மொபைலை பிடித்து கீழே தள்ளி வீடியோ எடுக்க விடாமல் தடுத்துள்ளனர். இதனால் விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கும் சிஎஸ்கே அணியின் பாதுகாவலருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
தள்ளி போங்க. ம் பப்ளிக் தானே நீங்கள்? இவர் ஆ ஆ மீடியா ஐடி ஐடி இருந்தால் தெரியும் எங்களுக்கு.
பப்ளிக் இல்லை, மீடியா.
ஐடி இல்லை, நான் உங்களுக்கு இல்லை இல்லை, இவர் சொல்லுங்க, மீடியா சார் சொல்லுங்க. அதான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். நீங்கள் அப்புறமா பாருங்க, அவங்க டீம்ஸ் சொல்கிறாங்க பாருங்க, அப்படி போயிடுங்க. அதான் இருங்க, அவங்க டீமில் சொல்ற சொல்கிறாருல அவர், நோ
சொல்லாதீங்க சார், நாங்கள் எடுக்க சொல்றோம். அவங்க டீம்ல சொல்லிட்டாங்க சார்.
No, no, man.
நீங்கள் எடுக்கக்கூடாது,
No, man.
Sir sir don't
no No sir,
No, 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 no.
don't don't touch my
No, no, no.
ஐயோ அவங்க போனப்ப நீங்கள் போயிடுங்க.
mobile. யார் யார் போயிட்டு பிறகு கூட நீங்க நீங்க சொல்லாதீங்க.
இந்த அவர் சொல்கிறாருல, அவர் சொல்கிறாருல, யாருங்க லோக்கல் ஏசியா?
நீங்க மீடியா எடுக்க நீங்க சொல்லாதீங்க.
எது லோக்கல் ஏசி யாருங்க?
நீங்க மீடியா எடுக்க நீங்க சொல்லாதீங்க.
நீங்கள் கேளுங்க, யாருப்பா லோக்கல் எஸ்ஐ யாரு?
Sir, sir, take care of him. You cannot, he cannot, he cannot take the photograph like that.
இல்லை லோக்கல் எஸ்ஐ யாருப்பா?
Sir, இது public, is not a playground.
Please, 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 please.
இது not your private program, okay?
No, no, no. No, no, no. You take click. You no, no video, man. No video, man.
அதான் அவர் தான் சொல்கிறாரு இல்லைங்களா? அப்புறமா என்னங்க நீங்கள் இருங்க, எடுக்கக்கூடாது, இல்லை எடுக்கக்கூடாதுங்க, எடுக்கக்கூடாது.
No video. Hey, you, somebody to tell him.
அவர் தான் சொல்கிறாருல, எடுக்காதீங்க, எடுக்க.
Sir, எது எதுக்கு எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க? எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க? எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க?
ஏம்பா லோக்கல் ஏர்போர்ட் எஸ்ஐ யாருப்பா?
எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க?
ஏப்பா ஏர்போர்ட் எஸ்ஐ யாரு?
எதுக்கு ஃபோனை தள்ளுறீங்க?
இந்த ஏர்போர்ட் எஸ்ஐ யாருப்பா?
சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பார்த்து பேசுங்க, இங்க பார்த்து பேசுங்க.
எடுக்கக்கூடாது.
யார் எதுக்கு எடுக்கக்கூடாது?
நீங்க எடுக்க எடுக்க அவர் எடுக்கக்கூடாதுன்னு இந்த ஏர்போர்ட் எஸ்ஐ யாருப்பா?
இங்க பாருங்க, இங்க பார்த்து சொல்லுங்க. எதுக்கு எடுக்கக்கூடாது?
எடுக்கக்கூடாது. அவங்க
Cannot take a video.
ஏன் இங்க பாருங்க, எதுக்கு எடுக்கக்கூடாது?
வீட்டுக்கு சொல்றாங்க, யாருன்னு கேளுங்க.
இங்க பாருங்க, மொபைல் பார்த்து சொல்லுங்க.